நம் உயிர் எலக்ட்ரிக்காக இருக்கின்றது. நுகரும் உணர்வுகளை எலக்ட்ரானிக்காக உணர்வின் அழுத்தம் கொண்டு உணர்ச்சிகளாக இயக்குகின்றது. இது குரு அடிக்கடி நமக்கு உணர்த்தி இருக்கின்றார்கள். ஆகவே உயிரிலே படக்கூடிய அல்லது நாம் சுவாசிக்கக்கூடியது உயிரிலே பட்ட பின் அந்த உணர்வின் இயக்கமாக உணர்ச்சிகளை தூண்டி அதற்கு தக்க எண்ணம், சொல், செயல், இயக்கம் என்ற நிலைகள் வரும். இது எல்லோருக்கும் பொருந்தக்கூடியதான். இதிலே குருநாதர் இந்த உபதேசத்திலே நமக்கு சொல்லக்கூடியது, எத்தகைய நிலையாக இருந்தாலும் அதில் மறைந்த உண்மையை வெளிக்கொண்டு வரும் சக்தி நமக்கு உண்டு என்று ஒரு வாக்கினை கொடுக்கின்றார்கள். இதை ஏன் சொல்கிறார் என்றால், உயிரில் படக்கூடிய உணர்வு அது பாரபட்சமின்றி உயிர் நன்மை என்றோ தீமை என்றோ பிடித்தது என்றோ பிடிக்காது என்றெல்லாம் வேறுபடுத்தி இயக்காமல் உண்மையை உள்ளபடி அது உணர்த்தும். ஆனால் அவர்கள் வேண்டுமென்றால் பொய் பேசலாம் அல்லது தெரியவில்லை என்று சொல்லலாம். ஆனால் உயிரிலே பட்டால் அதான் சத்திய பாமா, உண்மையை உணர்த்தும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றது. இது எதற்காக இந்த அடிப்படையிலே குருநாதர் சொல்லுகிறார் என்றால், இன்று உலகெங்கிலும் எல்லா இடங்களிலும் சரி, பண வசதி படைத்தவர்கள், அதிகார வர்க்கத்தினர் செல்வத்தை மற்ற நிலைகளை குறிக்கோளாக வைத்து அதற்கு தக்கவாறு தன்னை காட்டிலும் வலு இழந்தவர்களை அடிமைப்படுத்துவதும் அவர்களுக்கு சில தீமைகளை செயல்படுத்துவதும், குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் கோர்ட்டிலே கேஸ் நடக்கிறது என்றால் பணத்தை வைத்து தங்களுக்கு சாதகமாக தீர்ப்புகளை உருவாக்கி கொள்வார்கள். என்றால் இன்றைய சத்தியம் தர்மம் எல்லாம் அந்த அடிப்படையிலே தான் சென்று கொண்டிருக்கின்றது. இது போன்ற சூழ்நிலையில் நாம் வலு இழந்தவர்கள், நம்மிடம் உண்மை உணர்வு தெளிவான நிலையில் உள்ளவர்கள் நம்மை இதுபோன்ற சிக்கலிலிருந்து விடுபட வேண்டும் என்றால் அதற்கு எந்த முறையை கையாள வேண்டும் என்பதைத்தான் இதில் உணர்த்துகின்றார்கள். ஏனென்றால் நாம் அந்த அருள் செல்வம், அதுதான் துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி நாங்கள் பெற வேண்டும் ஈஸ்வரா. துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி எங்கள் இரத்த நாளங்களில் கலந்து எங்கள் உடல் முழுவதும் படர்ந்து எங்கள் உடலில் இருக்கக்கூடிய எல்லா அணுக்களிலும் படர வேண்டும் என்று இந்த செல்வத்தை, அருள் செல்வத்தை நாம் சேமித்தோம் என்றால் இதை வைத்து அருஞான உணர்வு கொண்டு யார் தீமை செய்கின்றார்களோ அல்லது தவறு செய்கின்றார்களோ அல்லது குற்றம் இழைக்கின்றார்களோ அல்லது குற்றத்தை நியாயம் என்று இதுபோன்று வாதம் செய்கின்றார்களோ அவர்களுக்குள் நாம் இந்த தவறு இல்லாத நிலையில் செயல்படும் நிலைகளுக்கே இதை செயல்படுத்த முடியும் என்று வாக்கினை கொடுக்கின்றார். ஏனால் தவறு செய்வோர் உணர்வுகளிலும் எலக்ட்ரிக், எலக்ட்ரானிக் இந்த உண்மைகளை உணர வேண்டும், அவர் தெளிவான செயலாக்கத்திற்கு வர வேண்டும் என்று அருள் உணர்வு கொண்டு நாம் மெய்ஞானி உணர்வை பாய்ச்சப்படும் பொழுது இந்த எண்ணம் அதாவது நம்மை பற்றி அல்லது நமக்கு தீங்கு செய்யும் எண்ணங்களுக்குள் இது ஊடுருவி தவறு செய்யும் உணர்வினை பிளந்து உண்மையை உணர்த்தும் சக்தியாக அங்கே மாறும். எப்படி சாத்தியம் என்று எண்ண வேண்டியதில்லை. இதுதான் உணர்வின் இயக்க சக்தி, எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் என்று சொல்வது. ஆக இந்த சக்தி நாம் அனைவருக்குமே உண்டு. இதை இன்னொரு உதாரணம் வைத்தும் குருநாதர் விளக்குகின்றார்கள். ஒருவர் மேல் நாம் வெறுப்படைகின்றோம். வெறுப்படைத்த பின் வெறுப்படைந்த பின் அவரை பார்த்து இவன் நாசமாக போவான், உருப்பட மாட்டான் என்று சொல்லும் பொழுது அந்த உணர்ச்சிகள் அங்கே செவிகளிலே ஓதப்பட்டு அவர் தொழிலுக்கே அது பாதகத்தை ஏற்படுத்துகின்றது. வாகனத்திலே அவர் செல்லுகிறார் என்றால் எதிர்பாராத விபத்துகள் கூட ஏற்படுகின்றது. அவர் எவ்வளவு திறமைசாலியாக இருப்பினும் இதுபோன்று வேக உணர்வுகள் தாக்கப்பட்டு விட்டால் அவருடைய சிந்தனையை சீர்குலை செய்து விபத்துகளுக்கே அழைத்துச் சென்றுவிடும். அறியாமலேயே விபரீத செயல்களும் விளைந்துவிடும். அது மட்டுமல்ல, குற்றவாளியாக ஆக்கும் நிலை கூட வந்துவிடுகின்றது. ஆக பகைமையை வளர்த்து வெறுப்பின் தன்மை வரப்படும் பொழுது அது நண்பர் என்று பழகினாலும் அவரையும் அங்கே வெறுப்பின் தன்மை அடையச் செய்யும். தன் பெயரை சொன்னாலே அவருக்குள் சென்று அது ஏற்கும் நிலை இல்லாதபடி உதவி செய்வதும் தடைப்படும். இதெல்லாம் உணர்வின் இயக்கங்கள் தான், எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக். ஆக இது போன்ற நிலையெல்லாம் நாம் தெளிவாக தெரிந்து கொண்ட பின் காலை துருவ தியானத்தில் துருவ நட்சத்திரத்தின் சக்தி முதலில் சொன்னது கொண்டு வலுப்படுத்தி உடல் உறுப்புகள் முழுவதுமே பாய்ச்சி எல்லா அணுக்களுக்கும் இதை பெருக்கி நாம் சக்தி வாய்ந்ததாக மெருகேற்றிக் கொள்ள வேண்டும். ஆக அந்த துருவ நட்சத்திரத்தினுடைய சக்திகளை எடுக்க எடுக்க பிறருடைய தீமைகள் எதுவாக இருப்பினும் அது அந்த எண்ணத்திற்கு நாம் செல்லாதபடி இந்த அருள் உணர்வின் அடிப்படையிலே நாம் கொண்டு செல்லப்படும் பொழுது நாம் பதிவாக்கிய உணர்வுகள், நாம் எடுத்துக்கொண்ட துருவ நட்சத்திரத்தின் உணர்வுகள் பிரிதோருடைய உணர்வை நமக்குள் தூண்டாதபடி நல்ல உணர்வாக இயக்கச் செய்யும், அதை அடக்கிவிடும். அதே சமயத்தில் யார் யாரெல்லாம் நமக்கு இதுபோன்று தீமை செய்தார்களோ, தொல்லை கொடுத்தார்களோ, குற்றம் இழைக்கின்றார்களோ அவர்கள் மீது நாம் எண்ணத்தை செலுத்தி உயிரை கடவுளாக மதித்து அந்த மகிழ்ச்சி நல்சக்தி அவர்கள் பெற வேண்டும். அவர்கள் அறியாது செய்த தீமைகளிலிருந்து விடுபட வேண்டும். எனக்கு தீமை செய்யும் நிலையிலிருந்து அவர்கள் விடுபட வேண்டும். உண்மையின் உணர்வை அவர்கள் அறிய வேண்டும், உணர வேண்டும். உண்மையின் செயலாக அங்கே இயக்கப்பட வேண்டும். அவர்கள் அதிலே மாற வேண்டும். உண்மையை உணர்த்தும் சக்தியும் அவர்களுக்கு கிடைக்க வேண்டும். இந்த உண்மையின் செயலே அவர்களுக்குள் வர வேண்டும் என்று இதுபோன்று நாம் உணர்வை பாய்ச்சி பழகுதல் வேண்டும். அது யார் தீங்கு செய்தாலும் அவர்களுக்கு இத்தகைய அருஞானத்தை நாம் ஊட்டி பழகுதல் வேண்டும். நாரதன் கலகப்பிரியன். நாம் எடுக்கும் அந்த அருள் ஞானிகள் உணர்வுகள் நாரதனாக சென்று உண்மையை அவர்களுக்குள் ஊடுருவி உணர்த்தி அங்கிருந்து அந்த உண்மைகளை வெளிப்படுத்தும் சக்தியாக வருகின்றது. இதைத்தான் காவியங்களில் நாரதனை முக்கியமாக வர்ணித்து காட்டியிருப்பார்கள். நாரதன் கலகம் நன்மையில் தான் முடியும் என்று.
ஆக இந்த அடிப்படையில் நாம் வழிப்படுத்தி சென்றோம் என்றால் தீமைகளை உருவாக்கும் நிலையிலிருந்து நாம் என்ன வலு கொண்டு மன உறுதி கொண்டு நாம் அதிலிருந்து விடுபட முடியும். ஆக மனித வாழ்க்கையில் அஞ்ஞானி உணர்வை நாம் தொடர்ந்து பற்றுடன் பற்ற இந்த வாழ்க்கையில் வரும் எத்தகைய தீமைகளை அது வந்தாலும் அதை நம்மை இயக்கி விடாதபடி, அதை நமக்குள் இயங்கி விடாதபடி அந்த அருள் வழியிலேயே நாம் வாழ முடியும். தீமைகளிலிருந்து, துன்பங்களிலிருந்து, வேதனையிலிருந்து விடுபட முடியும். அதே சமயத்தில் நாம் எடுத்துக்கொண்ட வலுக்கொண்ட உணர்வுகள் பிறருக்கும் உண்மையை உணர்த்தும் பொழுது அவர்களும் நல்நிலையை பெறும் வாய்ப்புகளை பெறுகின்றார்கள். அதை நாம் அனைவரும் அந்த மகரிஷி நல்வட்டத்திலே இணைந்து வாழ தொடங்குகிறோம். அதை பற்றுடன் பற்றி வளர்க்க வளர்க்க சப்தரிஷி மண்டல ஈர்ப்பிற்குள்ளேயே நாம் செல்லுகிறோம். ஆகவே நம்முடைய எண்ணத்தால், நினைவால், உணர்வால் உண்மைகளை பிளந்து அந்த உண்மைகளை உணர்த்தி உண்மைகளை இயக்கச் செய்யக்கூடிய சக்தியாக மெய் வழியிலே, மெய்ஞானிகள் காட்டிய வழியிலே எவ்வாறு நாம் செயல்பட வேண்டும் என்பதனை வாக்கின் மூலம் நமக்குள் அந்த உற்சாகத்தை ஏற்படுத்தி பிறிதொரு தீமையான உணர்வுகள் மறைந்திருந்து நம்மை தாக்கும் நிலையிலிருந்து அல்லது நம்மை பலவீனப்படுத்தும் நிலையிலிருந்து நம்மை காத்து, நம்முடைய நல்ல குணங்களை காத்து, நம்முடைய நல்ல செயலாக்கங்களை வளர்க்கும் விதமாக நம் நல்லதுக்கு வலிமை கொடுக்கும் நிலையாக நன்மைகள் செய்யக்கூடிய அந்த வலிமை கொடுப்பதாக இந்த உபதேசத்தின் வாயிலாக குருநாதர் நமக்கு வழிகாட்டுகின்றார்.